முக்கா கட்டை.
இந்த பாரு, முக்கா கட்டை அரை கட்டை இருக்குவாரு.
ஆமா.
இவங்களை மாத்திரம் நம்பவே கூடாது.
ஏன்?
இவங்கெல்லாம் அந்த காலத்துல எத்தனையோ கலையத்தை உடைச்சாளுங்க,
அத்தாடி ஒரு வெஞ்சன கிண்ணத்தை கூட விட்டு வைக்கிறது இல்லை.
விட்டுருக்க மாட்டாங்க. அதனால இப்ப வீடியோ எடுத்து காலையில நாளைக்கு பூவெல்லாம் இறங்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க தனியா கொல்லக்காட்டுக்கு வயக்காட்டுக்கு போறாள்ல, வரப்பு வெட்ட வாக்கியா வெட்ட தண்ணி வச்ச அப்பையில இந்த செல்லை பார்த்துக்கிற வேண்டியது.
ஆ. அம்மா. அம்மா.
இப்படி பார்த்து பார்த்து அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிற வேண்டிய.
அப்படியா?
ஆமா, அதுக்கு தான் அந்த வீடியோ எடுக்கிறீங்க, தப்பா நினைக்காதீங்க.
சரிங்க, வணங்கியாச்சு.
தங்கச்சி சபை அணங்காச்சு. ஏன்னா முதல் தெய்வமே வந்து இவங்க தான். நம்மளுக்கு முதல் தெய்வமே அவங்க தான்.
ஆமாடா ஆமாடா ஆமா.
ஏன்னா அவங்க காசு, அவங்க பணம், அவங்க துட்டு, அவங்க ரூபா, அவங்க மணி, என்னன்னு எல்லாமே அவங்க காசு. அவங்களுக்காக முதல்ல வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லி முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
நம்ம முதல்ல சாமியை கும்பிடணும்.
சாமியை கும்பிடு.
ஏன்னா தெய்வத்துக்காக அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க.
ஆமா.
தெய்வத்தை கும்பிடாம நம்ம வாட்டில் ஆடிக்கிறது வச்சுக்க, இது ரெக்கார்ட் டான்ஸு ஆடல் பாடம் நினைச்சிருவாங்க.
ஆ. ஐயோ அப்பா.
ஏன்னா நம்ம வந்த விவரம் என்ன, வந்திருக்க மேலகார யாரு, கரை கரை பிள்ளையாரு, ராஜா ராணி யாரு, பப்புனு யாரு, 1க்கு 2 பப்புன்னு, இவன் அவன் இவெல்லாம் சாப்பாடு வைப்பார்.
யாரு யார்?
அதுக்கு நம்ம சங்க தலைவர் அண்ணே குமார் அண்ணே நம்ம ஆளு இவ்வளோ வந்திருக்கா இல்லையா எல்லாரும்?
அவன் தான்டா பாரு. ஆமா.
செட்டு நம்ம செட்டியா சாமியை கூட்டுறோமா?
ஆ.
நம்ம செட்டு சாமியை கூட்டுறோமா?
குமார் வந்திருக்காரா?
ஆமா, சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஆரம்பிக்கிறோம்.
சரி சரி.
மஞ்சளிலே நீராடி அண்ணே லேசா எக்கோ எக்கோ குங்குமத்தால் பொட்டையிட்டு பூவாடை காளியம்மா
ஆத்தா
தாயணி மருளாகி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேலோ தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயணி சீறி எழுந்து வந்திடமா. டுடுடும் டுடுடும். மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாள அழைக்கின்ற ஆடி இங்கே வந்திடமா. மலையனூர் அங்காளியே, மலையனூர் அங்காளியே, தாய மாகாளி திருசுழியே, மலையனூர் அங்காளியே, தாய மாகாளி திருசுழியே, குறி சொல்ல வாடியமே, குறி சொல்ல வாடியமே, எங்க குலங்காத்து தேவியம்மா அம்மம்மா மலையனூர் எங்காளியே தாய மாகாளி திருசுழியே. சித்தாங்கு ஆடை கட்டி ஆக சிங்கரத மேலேறி அம்மா, சித்தாங்கு ஆடை கட்டி ஆக சிங்கரத மேலேறி தேரோடு வீதியிலே, தேரோடு வீதியிலே தாயம் அருளாகி வந்திடமா. அடி அந்தரிய சுந்தரிய எங்க அகிலாண்ட ஈஸ்வரி, அதோ அந்தரிய சுந்தரியே எங்க அகிலாண்ட ஈஸ்வரியே. ஆடி வரும் தேரினிலே, ஆடி வரும் தேரினிலே அவ அழகாக வருபவளா அம்மம்மா மலையனூர் எங்காளியே மாகாளி திருசுழியே. திருவிளக்கு ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடம் ஆத்தோ. திருவிளக்கு ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லி, திருவிளக்கு ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடமா. ஆடி மாவிளக்கு ஒளியினிலே தாய மக்கள் குறை தீர்த்திடமா, மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா, ஆத்தா மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா. மலையனூர் அங்காளியே, மலையனூர் அங்காளியே தாயம் அருளாகி வந்திடமா அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயம் மாகாளி திருசுழியே. தீச்சட்டி ஏந்தி வந்தோம் உன் திருமுகத்தை காண வந்த ஆத்தோ. தீச்சட்டி ஏந்தி வந்தோம் உன் திருமுகத்தை காண வந்தோம், தீச்சட்டி ஏந்தி வந்தோம் உன் திருமுகத்தை காண வந்தோம். மலையனூர் அங்காளியே, மலையனூர் அங்காளியே தாயம் அருளாகி வந்திடமா அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசுழியே. குறி சொல்ல வாடியம்மா, குறி சொல்ல வாடியம்மா எங்க குணங்காட்டு தேவியம்மா அம்மா மலையனூர் அங்காளியே தாய மாகாளி திருசுழியே, மலையனூர் அங்காளியே தாய மாகாளி திருசுழியே. குறி சொல்ல வாடியம்மா, குறி சொல்ல வாடியம்மா எங்க குணங்காட்டு தேவியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாய மாகாளி திருசுழியே, மலையனூர் அங்காளியே தாய மாகாளி திருசுழியே.
அருமையான கிராமத்திலே எங்களுக்கு சிறப்பான முறையிலே கரகாட்ட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த கரகாட்ட நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் நம்மளது அருமைக்குரிய தேவேந்திர குல வேளாளர்கள் நடத்தப்படும் மாபெரும் பிரமாண்டம் ஒரு கிராமிய கரகாட்ட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டி தெரிவித்துக் கொண்டு இந்த கரகாட்ட நிகழ்ச்சி மாத்திரம் கிடையாது.
வசந்த் அவர்களே, நீங்க கரகாட்டம் மட்டும்தான் ஆடுவீங்களா?
அம்மா வணக்கம். கிடையாது.
அப்புறம்
எல்லா இடத்துலையும் கராட்டம் ஆடுறாங்க அப்படின்னு கரகாட்டத்தை வச்சு மாத்திரம் ஆடுறது நம்ம கரகாட்டம் கிடையாது.
சரி,
நம்ம மீனா கரகாட்ட செட்டில் வந்து மீனா காயத்ரி வைதேகி கரகாட்ட செட்டில் வந்து அப்படி கிடையாது.
அப்புறம்
கம்பு விளையாட்டு.
அப்புறம் எப்படி தலையை கீழே வச்சு காலை மேலே வச்சு ஆடுவீங்களா?
இல்லம்மா, கம்பு விளையாட்டு, சிலம்பு விளையாட்டு, அக்னி சட்டி ஆட்டம், மாரியாத்தா வேஷம், கண்ணால ஊசி எடுப்பது, கண்ணால பிளேன் எடுப்பது, கண்ணால பணம் எடுப்பது, சேலை கட்டுறது, இது மாத்திரம் கிடையாது.
அப்புறம் கம்ப விளையாட்டு, ஆஹா, ஆத்தாடி, அப்புறம் படம் எடுப்பது, சரி, என்னாச்சு?
தங்கச்சி, சைக்கிள் வீல் இருக்கா?
என்னது?
சைக்கிள் வீலு, அதை சுத்தி நெருப்பெரியும், தலையில சுத்திட்டே வரும்.
ஆமா. அப்புறம் ஏண்டா நீ சோத்தை திங்கிறியா, சோத்தை விட்டு சுண்ணாம்பை திங்கிறியா? ஏலே, அதை எப்படி தரையில நெருப்பெரியுமா? அதை தூக்கி தலையில வச்சா மண்டை கறிகிறாதா?
ஆமா, நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
அப்புறம்
பொம்பளை ஆளுகளை வந்து ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு ஜவுளி கடைக்கு போகணும், வெளியூருக்கு கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு கிளம்ப சொன்னா எவ்வளோ நேரம் ஆகும் புடவை கட்டிட்டு கிளம்புறதுக்கு?
நாங்களாம் புடவை கட்டி கிளம்பி 16 ஊக்க குத்தி புடவைய கட்டி கிளம்புறதுக்கு எப்படி ஒரு 2.5 மணி நேரம் ஆகும்.
2.5 மணி நேரம் ஆகும்.
ஆமா.
ஆனால் இங்கே கரகாட்டம் நடக்க போகிற இடத்துல நம்ம கரக சட்ட அமைப்பாளர் மீனாக்கா அவங்க இதே லக்கில் புடவை இந்த லக்க கிரவுண்டில் விரிச்சிருவோம்.
சரி, மீனாக்கா விரிச்சு,
எல்லாரும் நின்றுக்கிட்டு புடவை கட்டுவீங்க.
ஆமா,
அந்த அக்கா படுத்துக்கிட்டே 3 நிமிஷத்தில் புடவை கட்டிடுவாங்க.
3 நிமிஷத்துல படுத்துக்கிட்டே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதை நாங்க நம்ப. ஏண்டா எங்களெல்லாம் பார்த்தா நான் லூசு மாதிரி தெரியுதா?
ஆமாம், பார்க்கத்தான் போறிய. இது மாத்திரம் கிடையாது, சுற்றி நெருப்பெரியும்,
அப்புறம் அப்புறம் ஐயோ அப்பா,
சுற்றி நெருப்பெரியும்.
அதுக்கு தேதா
இதான் உண்டு.
பெட்ரோல் என்னடா அம்பிட்டு இருக்கு?
இதெல்லாம் கொளுத்திக்கிட்டு சாகத்தான்.
ஐயோ, என்ன
இதெல்லாம் தங்கச்சி பெட்ரோல் வந்து சுற்றி நெருப்பெரியும், நடுவில் அக்கா மீனா அக்கா நிற்பாங்க.
நெருப்பெரியும் நின்று ஆத்தாடி
அவங்க தலையிலையும் தீயறியும், சுற்றி தீயறியும், தலையிலையும் தீயறியும்.
தீ எரியும்.
எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லைங்க.
பார்க்கல. இங்கே நடக்கும் இந்த நிகழ்ச்சியாக நடக்கும், இந்த மாதிரி நிகழ்ச்சியாக நடக்கும்.
அப்படியா? நடக்கும். சரி சரியே, எங்க பொம்பளை இப்படி செய்கிறாங்க, ஆம்பளை நீங்க என்ன செய்வீங்க?
இதெல்லாம் வந்து நம்ம ஊர் கிராமத்துக்காக சிறப்பான முறையில். ஆமாம், செய்வோம்ல, செய்வோம் செய்வோம், அப்புறமாட்டி செய்வோம்.
என்ன செய்வீங்க? என்னடா செய்வ? என்ன செய்வ?
செய்யாமல் எப்போ போகிறோம் நாங்களாம்? செய்யாமல் நீங்களாம் வந்திய. செய்வோம் செய்வோம்மா, செய்யாமல் இருக்க போகிறோம், செய்யத்தான் வந்திருக்கோம். நீங்கள் யார்? பெண். நான் யார்?
பெண், ஆண்,
ஆண். அவன் யார்?
தெரியலையே, சின்ன பையன்.
சின்ன பையன். நானும் நீனும் சேர்ந்தாத்தான் சின்ன பையன் வருவேன்.
அது எப்படி?
அப்படித்தான்.
இதுதான், இது வந்து கிராமிய கலை. கிராமிய கலையில் அசிஸ்மெண்ட் வேணும். என்னன்னு நீங்கள் கலைஞர், தாளக்காரு கலைஞர், தவுளுக்காரு கலைஞர், பொம்பக்காரு கலைஞர், நம்மளுக்குன்னு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்.
இவங்கெல்லாம் சேர்ந்து வாசிச்சா எப்படி இசை வருதோ அது மாதிரி நீ நான்.
அதே மாதிரி இதுவும் வரும். இவெல்லாம் வாச்சாதான் நம்ம ஆடுறோம்ல, அதே மாதிரி ஆணும் பெண்ணும் இணைஞ்சாதான் இந்த பாப்பா வரும்.
ஆமா பாப்பா,
ஆமாம், பாப்பா பையன் ஆடு இலை ஊசி ஒட்டகம் ஊதாக்குல.
எனக்கு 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 இன்னும் கல்யாணமே ஆகலை.
கல்யாணம் ஆகாத வரைக்கும் பரவாயில்ல.
இந்த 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 ஊர்ல தான் ஒரு மாப்பிள்ளை பார்க்கலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
நீ என்ன கையை தொடக்கூடாங்கிற? உன் முகரையை பார்த்தியா கீரி புள்ள மாதிரி இன்னும் வர்ற கையை தொடக்கூடாதான். ஆனால் நீ எத்தனை குடும்பத்தை அழிக்க காத்திருக்கியோ ஆண்டவன் தான் தெரியும்.
ஓமோர பார்த்தா நரிமான் இருக்கு.
ஆ அப்படியா?
நான் சொரிஞ்சுக்கிட்டே இருக்குல்ல.
அப்படியா?
ஆ சபா.
சபாசியா தங்கச்சி பெருமா, அருமையான கூட்டம். ஆடி காத்துல ஆடு தடி ஓடு தடி அழகையும் தேடி தடி அன்பே ஓசலே.
ஆமாடா ஆமாடா ஆமாடா.
நீ காலையில வீட்டுக்கு வா, உன் தாலி அக்கையில பாரு.
எதுக்கு?
வா வீட்டுக்கு வா.
எதுக்குடா?
ஆனா ஒன்னா அடே கட்டணும் கட்டணவனுக்கு மாத்திரம் புருஷன் ஆயிரடி.
ஏண்டா?
காலைல வா, உன் தாலி அக்குறேன் வா.
எதுக்கு?
கட்டணும்
ஏய், எல்லாரும் வரி கொடுத்துருக்காங்க.
அது வரி கொடுத்தா என் முண்டாட்டியை கூட்டி விட சொல்றியா?
இப்போ பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள பொத்தி வைக்கணும் சட்டி. இப்படி ஊர்ல ஆட விட்டா எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க.
வீட்டுக்கு வாடி, உன் மஞ்சத்தாலி அக்குறேன்.
நீ.
ஆடி காத்துல.